ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தனா வந்து கதிரை கணவராக வந்து ஏற்றுக்கிட்டாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். பஞ்சாயத்தில் குருவரன் வந்து வரப்போகிறாங்கன்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து பசுபதி டீமும் சிவராமன் எல்லோரும் வந்து இங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக இப்போ பஞ்சாயத்தில் வந்து குருவரன் வந்து பேசணும்னு சொன்னாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது ஊரில் இருக்கிற பத்து பதினஞ்சு பேர் வந்து முக்கியமான ஆளுங்க எல்லோரும் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. குருவரன் வந்து வராங்க. என்னப்பா எதுவும் பேசணும்னு சொன்னியாமே, கார்த்தி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தான் உங்ககிட்ட வந்து உதவி கேட்கலான்னு வந்திருக்கேன். ரகுராம் என்ன உதவி செய்ய போகிறாரு? இல்லை, கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி வந்து பசுபதி பண்ண வீடு இருக்குல்ல, அங்கே வந்து யாரோ ஒருத்தவங்க எடுத்து பார்த்துருக்காங்க. அந்த மண் மட்டும் கொஞ்சம் மேடாக இருக்கிற மாதிரி தோணுது. ஆமாம்ப்பா, இது மாதிரி கட்டணும்னு ஆசைப்பட்டாங்க, அந்த விஷயத்துக்காக எடுத்தது. ஆனால் சமீபத்தில் கூட நான் கேள்விப்பட்டேன், இங்கே வந்து ஒரு சிலை இருந்துச்சுன்னு. அதனால தான் எனக்கு யோசனையாகவே இருக்குது. ஒருவேளை இது மாதிரி நடந்திருந்தா அங்கே சிலையை வச்சுருந்து மறைச்சிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது அப்படியெல்லாம் இருக்காதுங்க அப்படின்னு சொல்லி பசுபதி வந்து சொல்கிறாங்க. என்ன சார் இப்படியெல்லாம் யோசிச்சுட்ருக்கீங்க? நான் நாலுத்தையும் யோசிக்கிறவங்க, நடக்கலைன்னா சந்தோஷம்தான். ஆனால் எனக்கு பர்டிகுலராக அந்த இடத்துல சாமியை வந்து எடுத்திருக்காங்கன்னா எனக்கு வந்து யோசனை வந்து வேறு மாதிரி தான் தோணுது. அதனால் ஒரு வாட்டி நான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன். ஓகேங்கிற மாதிரி பர்மிஷன் கொடுத்துட்றாங்க. அந்த இடத்துல நம்ம ரகுராம் வந்து உங்கள் எல்லாருக்கும் சம்மதம் தானே, கண்டுபிடிக்கணும்னா எல்லாமே நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்து தானே ஆகணுங்கிற மாதிரி ரகுராம் வந்து சொன்னோன்னே ஓகேங்கிற மாதிரி எல்லோரும் சொல்லிடுறாங்க. அதுக்கு முன்னாடி நாங்கள் செய்ய வேண்டிய பூஜையெல்லாம் இருக்குப்பா, அதை செஞ்சு முடிச்சிட்றோன்னு சொன்னோன்னே ஒரு மத்தியானம் போல் வந்து நீங்கள் ஒரு டயத்தை வந்து சொல்கிறாங்க. ஒரு மணி வாக்கில் போய் எடுத்து பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னு வந்து அதுக்கேற்ற கோயிலில் வந்து பூஜையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. கதிர் மாட்டுக்கு இங்கே அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அத்தை முதுகு வலிக்குது அத்தை அப்படின்னு சொல்லும்போது, இருப்பா அதுக்கு தானப்பா வெந்நீர் வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன், நானே வந்து ஒத்தரம் வந்து கொடுக்குறேங்கிற மாதிரி சொன்னோன்னே வந்து ஆயா வந்து யதார்த்தமாக வந்து அந்த ரூமுக்கு வந்து வெளியில் வந்து எட்டி பார்க்குறாங்க. தனாவும் அந்த ரூமில் தான் இருக்காங்கங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருது போல இருக்குது. இங்கே வாங்க வாங்கங்கிற மாதிரி மாயா வந்து கூப்பிட்றாங்க. நம்ம ஜானகியை உடனே வந்து பின்னாடி திரும்பி பார்த்துட்டு சத்தமே போடாமல் வாங்கன்னு சொன்னோன்னே, என்னம்மா அங்கே ஒருத்தன் தூங்கிட்டு இருக்கான்ல, அவனுக்கு நான் வந்து ஒத்தடம் கொடுக்கணும்ல அப்படின்னு சொல்லும்போது, என்ன பண்ணுறீங்க, அதெல்லாம் செய்கிறதுக்கு வேற ஆள் இருக்காங்க, கதிருக்கு யாருமா இருக்கா, என்ன விட்டா நான் தானே அவனுக்கு அம்மா போல், நான் தானே செய்யணும், நீங்கள் செய்கிறது எல்லாம் ஓகே தான், ஆனால் கவனிக்க தான் தனா இருக்கால்ல அவ பார்த்துப்பா. என்னது தனாவா, என்ன சொல்கிற? கதிருக்கு தான் தனாவை பிடிக்கவே பிடிக்காதுல்ல, அதெல்லாம் முன்னாடி, இப்போ வந்து அவள் கதிரை பார்க்குற பார்வையே வேறு மாதிரி இருக்கும், அவள் லவ் பண்ண ஆரம்பிச்சிருவா, எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொன்னோன்னு வந்து, என்னது லவ்வா, அப்படின்னா என்ன, காதலிக்க ஆரம்பிச்சிருவா, உண்மையாவா சொல்கிற, இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஜானகி. நீங்கள் வேற இப்போ பாருங்களேன் வீட்டுக்குள்ளே என்னென்னலாம் சேட்டை நடக்க போகுதுன்னு. என்னம்மா சொல்கிற, நீ சொல்கிற விஷயம்லாம் மனசுக்குள்ளே நினச்சாலே வந்து சந்தோஷமாக இருக்குது. ஆனால் தனா வந்து எப்படி வந்து கதிரை வந்து ஏற்றுப்பான்னு தெரியலையே, சும்மானு இருங்க, தனாவை பார்ப்போம், இப்போ அந்த ரூம்குள்ளே என்ன நடக்குதுங்கிற விஷயத்த மட்டும் பாருங்கன்னொன்னே, என்னது அம்மா வந்து வெந்நீரை வந்து வச்சுட்டு போயிட்டாங்க, ஆனால் இங்கே கதிர் மாட்டுக்கு நல்லா அசந்து இருக்காப்லையே, வெந்நீர் ஒத்தரம் கொடுத்தா நல்லாயிருக்கும், வெந்நீர் ஆறிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, என்னம்மா தனாவை பற்றி என்னென்னமோ சொல்லியிருந்த, ஆனால் அவள் வெந்நீர் ஆறிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி யோசிக்கிறா யோசிக்கிறா இல்லை, இனிமேட்டு யோசித்தது எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவா பாருங்கன்னொன்னே அப்படியே வந்து கதிர் பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. அந்த துண்டை வந்து எடுக்கிறாங்க. மாயா நீ கலக்கிட்டம்மா, எப்படிம்மா இதெல்லாம் உனக்கு முன்கூட்டியே தெரியுது அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து கேட்குறாங்க. எனக்கு இது கூட தெரியாதா? இப்போ பாருங்களேன், இன்னும் கொஞ்சம் நாளில் வந்து ரெண்டு பேரும் ஹஸ்பண்டோட ஒய்ஃபாக ஆகிடுவாங்கங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ சொன்ன மாதிரி நடந்தால் சந்தோஷந்தாங்கிற மாதிரி ஜானகி வந்து சிரிச்ச முகமாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வெந்நீர் ஒத்தரம் வந்து தனா வந்து வைக்கிறாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அத்தை லெஃப்ட் சைடு ரைட் சைடுங்கிற மாதிரி கதிர் வந்து லொக்கேஷன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாவம் நமக்காக எப்பேற்பட்ட தியாகத்தெல்லாம் வந்து சுமந்துக்கிட்டு இருக்காங்க. அப்பா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம், என்னையா நீ என்ன அடிச்சுக்கிட்டு இருக்க, தனாவோட விஷயம்லாம் உனக்கு தெரியுமான்னு சொல்லி யாராக இருந்தாலும் வந்து உண்மையை போட்டு உடச்சிருவாங்க. ஆனால் கதிர் வந்து எனக்கே இந்த விஷயம் தெரியக்கூடாதுன்னு நினச்சிருக்காப்புல, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இப்படி ஒரு கணவன் வந்து எனக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லி வெந்நீர் ஒத்தரம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அத்தை வலிக்குது அத்தைன்னு சொல்லி கதிர் யதார்த்தமாக திரும்புகிறாங்க. அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருது. தனா தனா நீ எதுக்கு இந்த மாதிரிலாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி கதிர் வந்து பாட்டமாயிடுறாங்க. கதிர் எதுக்கு பாட்டமாயிடுறான் ஒன்றும் புரியலையே. அதாவது நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கான், ஆனால் தனா மாறின விஷயம்லாம் வந்து கதிருக்கு தெரியாதுல்ல, அதனால தான் வந்து லைட்டாக வந்து பயந்துட்டான் தனாவை பார்த்து. ஓகே ஓகே எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குங்கிற மாதிரி ஜானகியம்மா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க நான் பார்த்துக்கிறேன். இல்லை தனா நீ மாட்டுக்கும் உன் வேலையை பாரு, அத்தை வரட்டும், அத்தை எப்போ வராங்களோ வந்து அவங்க பார்த்துக்கிட்டோம். என்னது மாயா வந்து சொல்கிறாங்க, கதிர் வந்து காரியத்தையே வந்து கெடுத்துருவான் போல இருக்கே, தெரியலையேம்மா அவன் ஒரு வெகுளிமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி பார்ப்போம் பார்ப்போம் அப்படின்னோடனே நானே வச்சு விட்றேன்னு சொல்லி அப்படியே வச்சு விட்றாங்க. இனிமேட்டு அவங்க பார்த்துப்பாங்க நம்ம போகலான்னு சொல்லிட்டு ஜானகியும் மாயாவும் வந்து அப்படியே வந்து வெளியில் வந்து வராங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கரெக்டாக வந்து நம்ம ரகுராம் மட்டுக்கும் வீட்டுக்கு வந்து வராங்க. குருவரன் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காப்புல இந்த விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கணும்னு சொல்லி ஹாலில் இருக்கும்போது எல்லாருக்கிட்டையும் வந்து உண்மையை போட்டு உடைக்கிறாங்க. ஜானகி அம்மா ரொம்ப பாட்டமாயிட்டாங்க. அச்சச்சோ திருப்பியும் முதலேந்தா இப்போ தான் கதிரும் தனாவும் ஒன்று சேர போகிறாங்கன்னு நினச்சி சந்தோஷப்படுறதா, இல்லை அடுத்தது என்னோட விஷயம்லாம் தெரிஞ்சிருந்தா இந்த குடும்பத்தில் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துருமே, என்னால் தனா வந்து எல்லா உண்மையும் போட்டு உடச்சிருவாளே, அதுக்கப்புறம் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி பேருதிர்ச்சியாக பாட்டமாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ஜானகி அம்மா அப்பன்னு பார்த்து ரகுராம் வந்து போகிறாங்க. நான் போகிறேம்மா போயிட்டாங்க, என்ன நடக்குதுங்கிற விஷயம்லாம் வந்து பார்க்கணும், ஏன்னா என்கிட்ட தான் வந்து கேட்டிருந்தாங்க இது மாதிரி அதை பார்க்கலாமான்னு. சரி நானும் வந்து அனுமதி கொடுத்துருந்தேன், சரி நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போகிறப்ப கரெக்டாக வந்து ரகுராமுக்கு வந்து தடுக்கி விட்டுறது போல இருக்குது. என்னப்பா நீ இப்படி பண்ணிட்டியே, உட்காந்துட்டு போப்பான்னு உட்காடுறாங்க. அண்ணன் நீ கூட வரவேணாண்ணே நான் பார்த்துக்கிறேண்ணே அப்படின்னு சொல்லி சிவராமன் வந்து போகிறப்ப, இல்லைப்பா நம்ம போயே ஆகணும், நம்ம தானே வந்து அனுமதி கொடுத்துருக்கோம், அப்படி இருக்கும்போது நம்ம போவாட்டா தப்பாயிடணும்னு சொம்பளை வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்படியே தண்ணியை வந்து மடக்கு மடக்கு குடிச்சிட்டு இருக்காங்க.
மகாலிங்கம் வந்து பேசுகிறாங்க நம்ம புவனேஸ்வரி கிட்டேயும் பசுபதி கிட்டேயும். ஒருவேளை அங்கே எதுவும் பிரச்சனை இருந்திருந்தா அப்படின்னு சொல்லி இக்க வச்சு பேசணுன்னே, என்னையா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி பசுபதி வந்து கண்ணா அப்படின்னான்னு வந்து சத்தம் போடுறாங்க. இப்படியெல்லாம் வந்து நடக்காதியா, சும்மானு இரு, அவங்க யோசிப்பாங்க நாலுத்தையும், ஆனால் நீ இப்படி யோசிக்கலாமா அப்படின்னு சொன்னோன்னு வந்து சரி இப்படியெல்லாம் நடந்திருந்தா என்ன பண்ணுறது, நீ எதுவும் சொல்லாமல் இரு, வா அங்கே போகலாம் டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு அப்படியே அங்கே போய் பார்க்கலான்னு பார்க்குறாங்க. அந்த இடத்துல நம்ம பசுபதியிலேருந்து எல்லாரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதிகாரியும் வந்துடுறாங்க அந்த இடத்துல. உடனே ஊரில் இருக்கிற நாலஞ்சு பெரிய மனுஷங்களும் வந்துடுறாங்க. இந்த பக்கம் ஜானகியம்மா வந்து என்ன செய்யணும் எது செய்யணும் தெரியாமல் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. எல்லா உண்மையும் தெரிய போகுது, இப்போ தான் குடும்பத்தில் வந்து அடுத்தடுத்ததெல்லாம் நல்லது நடக்க போகுது, ரகுராம் வந்து மன்னிச்சு ஏற்றுக்க போகிறாங்க கதிரேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா தனாவோட வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய பிரச்சனையை வந்து திருப்பி அவன் முதலேருந்து ஆரம்பிச்சிருமே, என்னால் இந்த குடும்பத்துக்கு வந்து பிரச்சனை வந்துடுமேன்னு சொல்லி பேசும்போது நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் அங்கே நின்று பார்க்குறேன், பார்த்தா என்ன நடக்குது ஏது நடக்குதுங்கிற விஷயத்தெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி பார்ப்போங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே வந்து அந்த இடத்துக்கு வந்தோன்னே வந்து எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம குருவரன் டீம் சேர்ந்தவங்க கரெக்டாக வந்து என்னமோ ஒரு வித்தியாசமாக இருக்குங்கிறது மட்டும் நோட் பண்ணுறாங்க. நான் அப்பயே யூகிச்சேன், யூகிச்ச மாதிரி தான் இருக்குன்னு குரு வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்னென்ன வித்தியாசமாக இருக்குங்கிற மாதிரி ரகுராமும் சிவராமனும் யோசிக்கும் போது கரெக்டாக வந்து அந்த இடத்துல வந்து மாயா வந்து வந்துடுறாங்க. மாயா வந்ததுக்கப்புறம் தான் அவங்களும் வந்து எல்லா விஷயத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க போல இருக்குது. என்ன ஏதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இது சட்டை யாரோடதுங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ தான் வந்து பசுபதி வந்து இது கார்த்தியோடது அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அச்சச்சோ இப்போ என்ன பண்ணுறேன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஜானகி அம்மா வந்து இங்கே பாட்டமாக இருக்கிற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் மாயா வந்து இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு.